ஆதாம் ஏன் பாவம் செஞ்சான் யோசித்தீங்களா? பழத்தை கடிச்சான். பழம் கடிச்சது பெரிய விஷயம் கிடையாதுங்க. பழம் கடிக்கிறதுக்கு முன்னால உள்ள என்ன வந்தது? பெருமை. பெருமை. கடவுளை பார்த்து அவன் என்ன யோசி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், நீர் யார் எனக்கு சொல்றது, எந்த மரத்திலிருந்து நான் சாப்பிடணும், எந்த மரத்திலிருந்து சாப்பிடக்கூடாதுன்னு நீர் சொல்றதுக்கு. பழம் கடிச்சது பெருசு இல்லை, உள்ள அந்த பெருமை தான் அதை காட்டிலும் பெருசு. அந்த பெருமையினால தான் அந்த பழத்தையே எடுத்து சாப்பிட்டான். பெருமைக்குள்ள யார் திரும்ப நடத்துறா? பிசாசு. அவனுடைய பாவம்னா பாவமும் அப்படிதான். பிசாசு எப்படி பாவம் செஞ்சான் ஞாபகம் இருக்கா? பிசாசனுடைய கதை எப்படி ஆரம்பிச்சு தெரியும்ல? தேவதூதனா இருந்தான், கடவுளா இருக்க விரும்பினான். இது பத்தாது, நானே கடவுளாயிடுறேன்ட்டு வீழ்ச்சி. இப்ப அதுக்குள்ளதான் அவன் எல்லாரையும் நடத்த விரும்புறான். என்ன பண்றான்? விசுவாசிகள் விசுவாசி விசுவாசி ஆயிட்டாங்க, ரட்சிக்கப்பட்டாச்சு, இப்ப அதை அவன் மாத்த முடியாது. என்ன பண்ணலாம்? இயேசுவை நம்ம கனப்படுத்துறது கொஞ்சம் கம்மி பண்ணலாம்ல. அதனால என்ன பண்றான்? நீனே சமாளிச்சுக்கலாம், ஆ பாரு நீ எவ்வளவு நல்லா வாழ்ற, சூப்பர், மறந்துரு, இயேசுவை கொஞ்சம் அப்படியே ஒதுக்கிட்டு அவர் இல்லாமலே சமாளிச்சுக்கலாம்னு யோசிக்க ஆரம்பின்னு சொல்லிட்டு பெருமையை வளர்த்துட்டு என்ன வருது அடுத்தது? வீழ்ச்சி. பாவம் செய்கிறோம். பாவம் செய்த பிறகு அவன் பிசாசு கேடி பாருங்க, நல்லா இருக்கிறப்ப பெருமையை வளர்த்து விடுவான். பாவம் செய்து கீழே போன பிறகு என்ன தெரியுமா பண்ணுவான்? அப்படி அமுக்கி விடுவான், தூக்கி விட மாட்டான். என்ன பண்ணுவான்? உனக்கெல்லாம் தகுதி இருக்கா? இதுக்கு முன்னால தூக்கி விட்டனே அவன் தான். இப்ப என்ன சொல்றான்? உனக்கெல்லாம் தகுதி இருக்கா, கீழே கடை, தேவன் உன்னை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அப்போ உள்ள என்ன ஆயிடுது? ஒரு குற்ற உணர்வு, ஆக்கினை தீர்ப்பு. உனக்கெல்லாம் நீ எல்லாம் அவ்வளவுதான், அவுட்டு. என்ன சொல்றான் பிசாசு? உள்ள சத்தம் கேக்குது பாருங்க, உனக்கெல்லாம் எந்த ரட்சிப்பும் கிடையாது, போ, எல்லாத்தையும் இழந்துட்டேன் நீ, எந்த பாவ மன்னிப்பும் கிடையாது. சொல்ல சொல்ல அப்படியே எங்க திரும்ப போய் முடியும்? அடுத்தது சத்தம் கேட்கும், எப்படியும் நீ அவுட்டு. ஒரு பாவம் செஞ்சா என்ன, நூறு பாவம் செஞ்சா என்ன, அப்படியே போ அதுலயே. பிசாசுனுடைய டாக்டிக் இதுதாங்க. நமக்கே தெரியாம இயேசு மேல இருக்க நம்பிக்கையை லேசா அப்படியே உருவிடணும், நமக்கு ஒரு பெருமையை கொண்டு வரணும், அதன் மூலமா வீழ்ச்சி, பாவம் அப்படியே போட்டு அமுக்கணும். அதான் அவன் டாக்டிக். இப்ப நம்ம எங்க சரி பண்ணணும் இதை? வெறும் இந்த பாவம் செய்யலைன்னா பத்தாது, வேருக்கே போகணும். வேற என்னது? என் மேல தன் நம்பிக்கை கொஞ்சம் கூட வேணாம், எடுத்துருங்க அதை, உடைச்சி எரிஞ்சிருங்க அதை வெளியே. என் நம்பிக்கை எல்லாமே கிறிஸ்துவின் மேலதான் இருக்கணும். அவளை முறி முழுமையா பற்றி கொள்ளுங்க. முழுமையா பற்றி கொண்டீங்கன்னு வைங்க, இயேசு இல்லாம எனக்கு எந்த சான்ஸும் இல்லைன்னு ஒத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, பெருமை எங்கங்க? நான் கேட்கிறேன், பெருமைக்கு எங்க இடம் இருக்கு? இயேசு இல்லாம என்னுடைய சிறந்த நாள்ல கூட எனக்கு எந்த சான்ஸும் இல்லை, தேவனுக்கு முன்பாக எனக்கு எந்த சான்ஸும், தேவன் என்னை ஏற்றுக்கொள்ளவே முடியாது இயேசு இல்லாமன்னு ஒற்றுக்கொண்டீங்கன்னா பெருமைக்கு இடமே இல்லை.